அதிமுகவின் மாவட்ட கவுன்சிலரும் சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளருமான பாபு என்கிற வெங்கடாச்சலம் அவர்களின் கோரிக்கையேற்று சூளகிரியில் கழிவுநீரால் சூழ்ந்துள்ள வேளாண்மை விரிவாக்க மைய கட்டிடத்தை krishnagiri மாவட்ட ஆட்சியர் திருமதி சரை அவர்கள் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். கடந்த டிசம்பர் 28ஆம் தேதியன்று krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மாவட்ட திட்டக்குழு கூட்டத்தில் அதிமுகவின் சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினருமான பாபு என்கிற வெங்கடாச்சலம் அவர்கள் பேசுகையில், சூளகிரியில் உத்தனப்பள்ளி சாலையில் தாழ்வான பகுதியில் அமைந்துள்ள வேளாண்மை விரிவாக்க மைய கட்டிடம் கழிவுநீரால் சூழ்ந்து பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத சூழல் இருந்து வருகிறது. 2 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள இந்த வேளாண்மை விரிவாக்க மையம் தற்போது வரை 3 ஆண்டுகளாகியும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வராத நிலையில் இவற்றினை சரி செய்து தந்திட வேண்டும் என்கிற கோரிக்கை உட்பட 5 கோரிக்கைகளை பேசி மனுக்களாக krishnagiri மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியிருந்தார். அதிமுக மாவட்ட கவுன்சிலரின் கோரிக்கையேற்று krishnagiri மாவட்ட ஆட்சியர் திருமதி சரை அவர்கள் சூளகிரியில் உள்ள வேளாண்மை விரிவாக்க மைய கட்டிடம் முழுவதும் சாக்கடை கழிவு நீரால் சூழ்ந்து அறைகளுக்குள்ளாக நீர் நிரம்பி காணப்பட்டு வந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரை அவர்கள் அதிகாரிகளுடன் வேளாண்மை விரிவாக்க கட்டிடத்தை நேரில் ஆய்வு செய்ததுடன் அலுவலகத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது வேளாண்மை இணை இயக்குநர் பச்சையப்பன், செயற்பொறியாளர் மாது, பிடிஓ விமல் ரவிக்குமார், சூளகிரி ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி ராமன் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். அதிமுகவின் ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான பாபு என்கிற வெங்கடாச்சலம் அவர்கள் வைத்திருந்த கோரிக்கையின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.